காதலிச்ச பெண் தான் கூட பேச மாட்டேங்கிறாங்க, பழக மாட்டேங்கிறாங்க, பிரேக்கப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை train முன்னாடி தள்ளிவிட்டு கொலை பண்ண காதலனுக்கு இன்னைக்கு சென்னை மகளிர் நீதிமன்றம் மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விஷயம் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டையே வந்து ஒரு பரபரப்பாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு பெரிய தண்டனை அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக கொடுத்துட மாட்டாங்க. நார்த் இந்தியாவில் கூட அப்பப்போ இதை மாதிரி இந்த மரண தண்டனை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற அந்த கேஸ், அந்த விஷயங்கள் நம்ம கேள்விப்படுவோம். பட் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதை மாதிரி நடக்கவே நடக்காது. அதிகபட்சமா ஒரு ஆயுள் தண்டனை வரைக்கும் கொடுப்பாங்களே தவிர மரண தண்டனை அப்படிங்கிற இடத்துக்கு போயிருக்க மாட்டாங்க. பட் இந்த கேஸ்ல இந்த ஜட்மெண்ட் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்திருக்கு. இந்த கேஸ் என்ன, இந்த ஜட்மெண்ட் என்ன அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த இன்சிடென்ட் என்ன, எப்ப நடந்தது அப்படிங்கிறத முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டா வந்து ரீகால் பண்ணிடுவோம். ஏன்னா அப்பதான் இந்த கேஸ், இந்த ஜட்மெண்டோட கிராவிட்டி என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். sathyapriya sathish அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு நபர்கள் சென்னை St Thomas Mount அந்த ஏரியாவில் தான் இவங்க ரெண்டு பேரோட வீடும் அப்படிங்கிறது இருக்கு. இவங்க ரெண்டு பேரோட வீடுமே அங்க இருக்கக்கூடிய போலீஸ் குவார்டர்ஸ் அதுக்குள்ளதான் இருக்கு. ரெண்டு பேர் வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்டுமே யாரோ ஒருத்தவங்க டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கக்கூடியவங்க தான். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள பழக்கம் அப்படிங்கிறது ஏற்படுது. ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க. கொஞ்ச நாள் அந்த பழக்க வழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப நாளே இருந்திருக்கு. பட் இந்த விஷயம் சத்யபிரியாவோட வீட்டுக்கு தெரிய வருது. சத்யபிரியாவோட வீட்டில் வந்து பெரிய எதிர்ப்பு. ஏன்னா சதீஷோட குடும்பத்தை விட இவங்க ரொம்ப வெல்த்தியா இருக்காங்க, போஸ்டிங்லயும் மேலே இருக்காங்க அப்படிங்கிறதுனால sathyapriya குடும்பத்துல பெரிய எதிர்ப்பு வருது. அந்த பையன் கூட பேசக்கூடாது, பழகக்கூடாது அப்படின்னு ரொம்ப கண்டிஷன் பண்றாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சத்யபிரியாவும் சரி, நம்ம குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் செட் ஆகாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு சதீஷை வந்து விளக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பேசுறது கிடையாது, பழகிறது கிடையாது. பட் sathish வந்து தொடர்ச்சியா சத்யபிரியாவை ஃபாலோ பண்ணி, sathyapriya படிச்சுட்டு இருந்தாங்க அந்த டைம்ல, காலேஜ் படிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள ஃபாலோ பண்ணி தொடர்ச்சியா டார்ச்சர் பண்றது, என் கூட பேசு, என் கூட பழகு அப்படின்னு அந்த டார்ச்சர் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப நாளா பண்ணிட்டு இருந்திருக்கான். இந்த சம்பவம் நடக்கிற அன்னைக்கு 2022 அக்டோபர் 13ஆம் தேதி அவங்க அவங்க வீட்டுல இருந்து கிளம்பி போயிட்டு St Thomas Mount raiwaystation ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அங்க வந்து sathish வந்து அவங்கள்ட்ட பேசுறான், வாக்குவாதத்துல ஈடுபடுறான், என் கூட பேசு, திரும்ப பழைய மாதிரி இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆல்ரெடி ரொம்ப நாளா டார்ச்சர் பண்ணிட்டு தான் இருந்திருக்கான். இவங்க முடியாது அப்படின்னு முழுசா மறுத்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த டைம்ல இப்போ இந்த 2022 அக்டோபர் 13ஆம் தேதி இந்த ஆர்கியூமெண்ட் அப்படிங்கிறது அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல போயிட்டு இருக்கு. அப்போ தாம்பரம் நோக்கி வந்த ஒரு ட்ரெயின்ல வந்து வேகமா போயிட்டு இருந்த ட்ரெயின்ல இந்த சத்யபிரியாவை அந்த sathish அப்படிங்கிறவன் train முன்னாடி தள்ளி விடுறான். ஸோ sathyapriya இறந்து போறாங்க. அதுக்கப்புறம் இந்த கேஸ் வந்து தமிழ்நாடு முழுக்கவே train முன்னாடி இந்த மாதிரி ஒரு பெண்ணை வந்து ஒருத்தன் தள்ளி விட்டு கொலை பண்ணிட்டான் அப்படிங்கிற விஷயம் வந்து தமிழ்நாடு முழுக்கவே பரபரப்பா மாறுது. ஸோ போலீஸ் வந்து கேஸ் எடுத்து விசாரிக்கிறாங்க. இவன் sathish அப்படிங்கிறவன் போயிட்டு மறைஞ்சிருந்தான்.
தலைமறைவா இருந்தான். அதுக்கப்புறம் போலீஸ் தேடி பிடிச்சி அவனை கைது பண்றது இதெல்லாம் நடந்தது. ஸோ ரொம்ப முக்கியமான கேஸ் அப்படிங்கிறதுனால இது வந்து சிபிசிஐடிக்கு மாற்றப்படுது. சிபிசிஐடி இந்த கேஸ் அப்படிங்கிறது எடுத்து நடத்துறாங்க. யார் யாரு என்ன அப்படிங்கிற அந்த விசாரணை அப்படிங்கிறதுலாம் போகுது. ஸோ இந்த கேஸ் எங்க போயிட்டு இருந்தது அப்படின்னா சென்னை அல்லிக்குளம்ல இருக்கக்கூடிய மகளிர் நீதிமன்றத்துல தான் இந்த கேஸ் அப்படிங்கிறது போயிட்டு இருந்தது. ஸோ போலீஸ் தரப்புலேருந்து ஒரு 70 சாட்சியங்களை விசாரிச்சு அவங்க சைட்லேருந்து அந்த டாக்குமெண்ட் அப்படிங்கிறத சப்மிட் பண்ணாங்க. இதுல இந்த sathish இருக்கான்ல, இவங்க இந்த சைட்லேருந்து வச்ச பெரிய ஒரு இது என்ன அப்படின்னா, சதீஷுக்கு மனநிலைமே சரியில்லாதவன், அவன் ஒரு மாதிரியான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸையே மாத்தலாம் அப்படின்னு பார்த்தாங்க. பட் போலீஸ் தரப்புலேருந்து மனநல டாக்டர்ஸ் நிறைய பேர் நிறைய இதுக்கு சதீஷுக்கு எதிரான சாட்சியங்கள் நிறைய கொண்டு வந்தாங்க. அவன் நார்மலாக தான் இருந்தான், அவன் அதை மாதிரி ஒரு பர்சன் கிடையாது, அவன் நார்மல் பர்சன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமா கோர்ட்ல வந்து ஆர்கியூமெண்ட் ரெண்டு சைடுமே sathish தரப்புல இருந்தும் போச்சு, காவல்துறை தரப்புல இருந்தும் அந்த ஆர்கியூமெண்ட் அப்படிங்கிறது போயிட்டு இருந்தது. ஸோ அந்த அந்த வாதம் அந்த நடக்கும்ல, ஸோ அந்த விஷயம் அப்படிங்கிறது இப்போ டிசம்பர் 24ஆம் தேதி முடிஞ்சுது. ஸோ முடிஞ்சப்பவே இதை விசாரிச்சது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதிபதி ஸ்ரீதேவி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. ஸோ 24ஆம் தேதி அந்த விசாரணை அப்படிங்கிறது முடியுது. அதாவது இரண்டு சைடோட வாதம் அப்படிங்கிறது முடியுது. முடிஞ்ச உடனே 27ஆம் தேதி இந்த வழக்குல வந்து தீர்ப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ 27ஆம் தேதி நீதிபதி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த sathish அப்படிங்கிறவன் குற்றவாளி தான், 2 பிரிவின் கீழ் இவன் குற்றவாளி அப்படிங்கிறத உறுதி செஞ்சாங்க. இவன் தான் கொலை செஞ்சான், எல்லா வாதம் விவாதம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவன் குற்றவாளி தான் அப்படிங்கிறத நாங்க நீதிமன்றம் உறுதி செய்து அப்படின்னு சொல்லிட்டு 27ஆம் தேதி உறுதி பண்ணியிருந்தாங்க. 2 பிரிவு, ஒன்னு அந்த பெண்ணை வந்து கொலை செஞ்சது, இன்னொன்னு அவங்க அந்த பெண்ணை வந்து வன்கொடுமை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு 2 பிரிவின் கீழ் இவன் குற்றவாளி தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இதுக்கான தண்டனை அப்படிங்கிறது டிசம்பர் 30ஆம் தேதி அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில இன்னைக்கு சாயங்காலம் தண்டனை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டது. அந்த பெண்ணை கொலை பண்ணான்ல, ஸோ அந்த கொலை பண்ணதுக்காக இவனுக்கு மரண தண்டனை அப்படிங்கிறதையும், அந்த பெண்ணை வன்கொடுமை பண்ணா அப்படின்னு ஒரு செக்ஷன்ல அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்கல்ல, ஸோ அதுக்காக 3 வருஷம் கடுங்காவல் தண்டனையும் 10,000 ஃபைன் அப்படிங்கிறத போட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது இன்னைக்கு ஈவினிங் வந்திருக்கு. ஜட்ஜ்மெண்ட்லேயே இன்னொரு விஷயம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருந்தது. என்ன அப்படின்னா, இப்போ கண்டிப்பா வந்து மேல்முறையீட்டுக்கு sathish தரப்புலேருந்து போவாங்க. ஸோ அதுக்கான டாக்குமெண்ட் அப்படிங்கிறத நாங்கள் உடனடியாக ஹைகோர்ட்டுக்கு அனுப்புகிறோம். ஸோ sathish தரப்புலேருந்து ஹைகோர்ட்டுக்கு போனாங்க அப்படின்னா அங்க போயிட்டும் ஹைகோர்ட்டும் இந்த விஷயத்தை உறுதிப்படுத்திடுச்சு அப்படின்னா உடனடியாக சதீஷுக்கு வந்து இந்த மரண தண்டனை அப்படிங்கிறத நிறைவேற்றலாம் அப்படின்னு இந்த ஜட்மெண்ட்ல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதை மாதிரி ஒரு கேஸ்ல, தமிழ்நாட்டையே பரபரப்பாக்குன ஒரு கேஸ்ல இதை மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறத நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? உங்க மனசு இந்த விஷயத்தை பத்தி, இந்த தீர்ப்பை பத்தியும் அந்த சம்பவத்தை பத்தியும் என்ன நினைக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.